உடல் எடையை குறைக்க பலரும் பலவிதமான முயற்சிகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சில பேர் உடல் எடையை குறைக்கிறதுக்காக சிகிச்சை வரைக்கும் போயிடுறாங்க. ஆனா அப்படி கஷ்டப்படுறதுக்கு பதிலா இயற்கையான முறையில உடல் எடையை குறைக்க முடியும். இப்ப சொல்ல போறத காலை உணவா நீங்க சாப்பிட்டுட்டு வந்தாலே அடி வயிற்றுல தேங்கி இருக்கிற கொழுப்புகளை எளிமையா கரைக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த காலை உணவு மிகவும் சுவையா விரும்பி சாப்பிடுற. தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. தேவையான பொருள்கள்: உலர்ந்த பிளம்ஸ் 7, குறைந்த கொழுப்புள்ள தயிர் 1 கப்பு, ஆளி விதை powder 1 table spoon, oats powder 2 table spoon, cocoa powder 1 teaspoon. இந்த காலை உணவை முதல் நாள் மாலையிலேயே தயார் செஞ்சுக்கணும். அப்பதான் காலையில சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு உலர்ந்த பிளம்ஸ் பழத்தை 100 மில்லி கொதிக்கிற வெந்நீர்ல போட்டு 10-15 நிமிஷம் ஊற வைக்கணும். இதற்கிடையில ஒரு கிண்ணத்துல கொக்கோ பவுடர், ஆளி விதை பவுடர், அப்புறம் ஓட்ஸ் பவுடர் எல்லாத்தையும் ஒன்னா போட்டுக்கணும். அதுல தயிரை ஊத்தி நல்லா கலந்துக்கணும். அதுக்கப்புறம் ஊற வச்சிருக்கிற பிளம்ஸை அரைச்சும் போட்டுக்கலாம், இல்லைன்னா பீஸ் பீஸா நறுக்கியும் இதுல கலந்துக்கலாம். இப்ப நாளைக்கு சாப்பிட்றதுக்கு காலை உணவு தயாரா இருக்கு. இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். மறுநாள் காலையில இதை சாப்பிடணும். ஆனா இதை சாப்பிட்ட முதல் நாள் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு உணர்வு இருக்கும். அதுக்கு பயப்பட வேணாம், தைரியமா சாப்பிட்டு வாங்க. நிச்சயமா நல்ல மாற்றத்தை காண முடியும். இந்த காலை உணவு உடம்புல மெட்டபாலிசத்தை சீராக்கி உடலை வலிமையாக்கும். உடல்ல தேங்கி இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுறதோட மட்டும் இல்லாம குடலையும் சுத்தம் செய்யும். மலச்சிக்கலால அவஸ்தைப்படுறவங்க, மோசமான குடல் இயக்கம் உள்ளவங்க, உடல் பருமனால அவஸ்தைப்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது ஒரு சிறந்த காலை உணவு. இந்த காலை உணவுல தலைமுடி அப்புறம் சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு தேவையான கனிமச்சத்துக்களும் வைட்டமின்களும் ஏராளமா இருக்கு. இந்த காலை உணவை எடையை குறைக்க விரும்புறவங்க சாப்பிட்டுட்டு வந்தா ஒரே மாசத்துல 3 கிலோ வரைக்கும் குறைக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.